மாதா மாதம் 16ஆம் தேதி எது நடக்குதோ இல்லையோ, இந்த 16ஆம் தேதி நம்முடைய திருவண்ணாமலை ரொட்டீனாக இந்த தூய்மை அருணையின் சார்பாக இந்த valaikaappu விழா மாதா மாதம் சிறப்பாக நடைபெறும்.
ஆமாங்க, சொன்ன மாதிரியே இந்த மாதமும் valaikaappu நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சுதாகர் IPS அவர்களின் தலைமையில் சிறப்பா நடந்துச்சு.
தூய்மை அருணை திட்டத்து மூலயமா நாங்கள் இங்கே வந்திருந்தோம். 60 பேருக்கு வந்து ஃப்ரீயாகவே valaikaappu பண்ணுறாங்க. தாய் வீட்டில் கொடுக்குற மாதிரி சாப்பாடு, பழம், பூ எல்லாம் வச்சு கொடுத்து, புடவை எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாகவே வந்து LSCSல இருந்து நார்மல் டெலிவரி எல்லாமே பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அது டெலிவரி ஆகி திரும்ப ஒரு வருஷம் ஃபாலோஅப்பும் குழந்தைங்க பார்க்கறதுக்கு, குழந்தைங்க டாக்டர்லாம் பார்க்கறதுக்கு இங்கே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் வந்து இப்போ Arunai medical college and hospital நடத்துகிற valaikaappu ஃபங்க்ஷனில் இருக்கேன். நிறைய லேடிஸ்க்கு நிறைய பெனிஃபிட்டாக இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சைலண்ட்டாக பேசி என்ன டவுட்ஸ் கேட்டாலுமே ரொம்ப பொறுமையாக சொல்கிறாங்க. ரொம்ப thanks.
Arunai ஹாஸ்பிட்டல்ல பிரெக்னன்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ஸ்கீம்ல ரூபாய் 18,000 வாங்கி தராங்க. கர்ப்பிணி பெண்கள் அருணை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக இலவச பேருந்து வசதி கூட இருக்கு. நீங்களும் valaikaappu நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.